ஆவிக்குரிய மனுஷனுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? புதிய ஏற்பாடுல நீங்க பாத்தீங்கன்னா அன்னாள் என்கிறதான பெண்ணை குறித்து வாசிக்கலாம். 84 வயது, இரவும் பகலும் உபவாசம் இருந்தால்னு சொல்லப்பட்டு. அப்போ அந்த பெண்ணினுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? இந்த உலகம் நிஜமல்ல, இந்த உலக வாழ்க்கை நிஜமல்ல, பரிசுத்தமாக இருக்க வேண்டும், பரலோக ராஜ்யம் போக வேண்டும் என்று. அப்போ அந்த சிந்தனை அப்படி இருந்ததுனாலே தான் தன்னையே ஒடுக்கி ஆண்டவருக்கு என்று வாழ்ந்தார். சிமியோன், அதே காலத்திலே வாழ்ந்ததான சிமியோனுங்கிறதான மனுஷனுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவர் ஆவிக்குரியவனாக இருந்தார். அதனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குழந்தையாக எங்க கொண்டு வந்தாங்க? தேவாலயத்துக்கு கொண்டு வரும்போது, குழந்தையாக தேவாலயத்திற்கு கொண்டு வரும்போது வீட்டிலே அல்லது எங்கேயோ இருந்ததான அந்த சிமியோனுக்கு ஆவியானவர் உணர்த்துகிறார். அந்த மனுஷன் என்ன செய்யறான்? அப்படியே தேவாலயத்துக்கு வருகிறான். ஆவிக்குரியவராக இருக்கிறான். காரணம் என்ன? மெஸ்ஸியாவை காண வேண்டும், மேசியாவை காண வேண்டும் என்றுதான் ஒரே தாகம். அந்த தாகமும் வாஞ்சையும் அதிகமாக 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 அந்த மனுஷன் பரிசுத்தவானாகவே தன்னை மாற்றிக் கொள்கிறான். அப்ப நீங்க ஆவிக்குரியவர்களாக இருப்பீர்களே ஆனால், திரும்பவும் சொல்றேன், நீங்கள் ஆவிக்குரியவர்களாக இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய சிந்தை எப்படி இருக்கும்? எப்பொழுது என் தேவன் வானிலே தோன்றுவார், எப்பொழுது நான் அவரை தரிசிக்கலாம், அல்லது ஒருவேளை என்னுடைய உலக வாழ்க்கை முடிந்தாலும் நான் எப்படியாவது அவரோட கூட இருக்க வேண்டும், அதுதான் உங்களுடைய எண்ணமா இருக்கும். பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையை பாருங்க. அது வரைக்கும் பல விதத்துல வாழ்ந்த மனுஷன் கடைசி என்ன சொல்றாரு? சாவு எனக்கு ஆதாயம், சாவை விரும்புறார், கிறிஸ்துவோடு கூட இருக்க விரும்புகிறேன். நிருபத்தில் எழுதிட்டார், அப்படியே எழுதிட்டார். சாக ஆசைப்படுற காரணம் என்ன? அவருக்கு பரலோக ராஜ்யங்கிறது அதிக நிச்சயமான ஒன்று என்பதை விசுவாசித்தார். பரலோக ராஜ்யம் என்கிறது ஒன்று உண்டு என்பதை அதிகமாக விசுவாசித்தார். இறந்த உடனேயே அந்த ஆத்மீகம் பரதேசிலே உட்கார் என்பதை அதிகமாக விசுவாசித்தார். அந்த விசுவாசம் ஆழமாய் இருந்ததினாலே தன்னையே ஜீவ பலியாக தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தார். அப்ப நீங்க இல்ல இல்ல நானும் அந்த பவுல் அப்போஸ்தலரை போல ஆவிக்குரிய சிந்தை உடையவங்க சொல்லுவீர்களே ஆனால் நீங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பீங்க? உங்களுடைய சிந்தனை பரலோகத்துக்குரியதா இருக்கு, மாம்சிக பிரகாரமா இருக்காது, உலக பிரகாரமா இருக்காது. நான் தேவனை சந்திக்கணும், அப்போ பரிசுத்த தேவனை சந்திக்க வேண்டும், நான் பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் உங்களை நெருக்கி ஏவும். ஆனா உங்க சிந்தனை நீங்க பாருங்க, ஒரு சிலரோட சிந்தனை மாத்திரம் தான் பரிசுத்தமா இருக்கு. அநேகருடைய சிந்தனைகள் எப்படி இருக்கும்? உலகம் உலகம் அசுத்தம் இச்சைக்குரியதா இருக்கு. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? நானும் பரிசுத்தவான்னு சொல்றோம். இல்ல, பவுல் அப்போஸ்தலர் தெளிவா சொல்லிட்டார், உன் சிந்தையை சோதிச்சு பாரு, உன் எண்ணத்தை சோதிச்சு பாரு, உன் நினைவுகளை சோதிச்சு பாரு, உன் விருப்பங்களை சோதிச்சு பாரு, உன் ஆசையை சோதிச்சு பாரு. இவையெல்லாம் சோதிச்சு பார்க்கும்போது உனக்கு உள்ள பரிசுத்தம் இருக்கா? தேவ சித்தமான அந்த காரியங்களை குறித்தான எண்ணம் இருக்குதா? பரலோகத்தை குறித்தான எண்ணம் இருக்குதா பாரு. ஆனா உங்களை நீங்க சோதிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இல்ல. ஆனா இவ்வளவு நாள் நம்மளை வஞ்சித்துக் கொள்றோம். ஒரு அரை மணிக்கு ஜெபம் பண்ணும்போது என்ன நினைக்கிறோம்? நான் ஆவிக்குரியவான் என்று சொல்லுகிறோம். இல்ல, உங்க சிந்தனையை நீங்க பார்க்கணும். அந்த சிந்தனை தான் மிகவும் முக்கியம். பேதுரு அப்போஸ்தலருடைய வாழ்க்கையை பாருங்க. முதல்ல பல விதத்துல இருந்தாலும் கடைசி என்ன சொல்றாரு? இந்த உலகத்துக்குரிய பாடுகளை குறித்து நீங்க என்ன செஞ்சுக்கணும், கவலைப்படக்கூடாது. அவைகள் இனி வரும் பலன் மீது, அதாவது இனி வரக்கூடியதான அந்த மகிமைக்கு ஒப்பிடவே முடியாதுன்னு என்ன சொல்றாரு? இந்த உலகத்துல உங்களுக்கு பாடுகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, ஆனா இனி ஒரு மகிமை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது இதெல்லாம் நிகரே கிடையாது. அர்த்தம் என்ன? பேதுரு அப்போஸ்தலருடைய மண்டையில இருக்கிறதெல்லாம் என்ன? அந்த நினைவுகள் எல்லாம் என்ன? நான் பரலோகம் போகணும், அங்க நான் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் என்ன அதிகம் அதிகமான பலன் இருக்கும், அங்க நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். அதான் ஆவிக்குரியவங்களுடைய சிந்தனை. உங்க சிந்தனைகளை பாருங்க. ஒருத்தரும் சொல்லிடாதுங்க நான் பின்மாற்றம் ஆகி போனேன், நான் கீழே விழுந்துட்டேன். நான் சொல்லுவேன், அப்படியானா நீங்க உங்கள் நினைவுகளை குறித்து ஜாக்கிரதையா இல்லை. விழுறதுக்கு முக்கியமான காரணம் உங்களுக்கு உள்ள உதிக்கக்கூடிய சிந்தனையை குறித்து ஜாக்கிரதையா இல்லாமல், எச்சரிக்கையா இல்லாமல், அதெல்லாம் வரும், அதெல்லாம் வரும். இல்ல, அது வந்தா உங்களை கொல்லும். திரும்பவும் சொல்றேன், அது வந்தா உங்களை கொல்லும்.